நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
கட்டபொம்மனும் ஜாக்சன் துரையும் சந்தித்த காட்சியை சினிமாவில் பார்க்கும்போதே நமக்கு அப்படியே புல் அரிக்குது இல்ல? உண்மையிலேயே கட்டபொம்மனும் ஜாக்சனும் சந்தித்த மாளிகையில உள்ள ஓவியங்கள், அந்த மாளிகை எப்படி இருந்தது அப்படிங்கிறத சுவாரஸ்யமான தகவலையும் தான் இந்த காணொலியில நான் தரப்போகிறேன். இது BBC Tamil collect பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே நான் காணொலி வடிவில் தர்றேன். ராமநாதபுரம் அரண்மனை வளாகத்திற்குள்ள அமைந்திருக்கும் ராமலிங்க விலாசம் மாளிகை ரொம்ப அற்புதமான கட்டடக்கலை அம்சங்களையும் அந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஓவியங்களையும் கொண்டது. அந்த காலகட்டத்தின் வாழ்க்கையை தெரிவிக்கும் இந்த ஓவியங்கள் ரொம்ப ரொம்ப அழகுடைய வரலாற்று குறிப்புகளாக இன்னைக்கும் திகழக்கூடியது. ராமநாதபுரம் கோட்டைக்குள்ள ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டியவர் ரகுநாத கிழவன் சேதுபதி அப்படின்ற கிழவன் சேதுபதி. ஏற்கனவே அந்த இடத்துல இருந்த மண் கோட்டையையும் அரண்மனையையும் அகற்றிட்டு புதிதா ஒரு அரண்மனையை கட்டினார் கிழவன் சேதுபதி. இந்த கோட்டையும் அரண்மனையுமே இதற்கு பின்னால் வந்த ராமநாதபுரம் மன்னர்களாலும் ஜமீன்தார்களாலும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்த அரண்மனை மிகவும் பிரம்மாண்டமானதாக அமைந்திருக்கிறது. அதன் முக்கிய பகுதியாக அரசர் குழு வீற்றிருக்கும் அத்தாணி மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த அத்தாணி மண்டபமே ராமலிங்க விலாசம் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய கலை அழகு மிக்க மண்டபம். அரசர் அத்தாணி மண்டபத்துல அமர்ந்திருக்கும் போதுதான் குடிமக்களின் குறைய நேர்ல கேட்டு அறியும் நடைமுறை இருந்திருக்கிறது. பிற சமயங்கள்ல மன்னரை தொடர்பு கொள்ள வேண்டும்னா கார்வார் அப்படிங்கிற அரண்மனை அலுவலர் மட்டும்தான் பொதுமக்கள் அணுக முடியுமா. கிழக்கு மேற்கா 153 அடி நீளமும் 65 அடி அகலமும் கொண்டதாக இந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாளிகை கிபி 1790க்கும் கிபி 1793க்கும் இடையில கட்டப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு கருதுவதாக தனது சேதுபதி மன்னர் வரலாறு நூல்ல குறிப்பிடுகிறார் SM Kamal அவர்கள். இந்த மாளிகையின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவிலை ஒத்ததாக இருக்கிறது. கோவில்கள்ல இருக்கிறது போலவே முதல்ல மகா மண்டபம், அதற்கு அடுத்ததாக அர்த்த மண்டபம், பிறகு கருவறை அமைப்புல இந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. நுழைவாயில்ல படிகளுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான யாளியின் சிற்பம் இடம்பெற்றிருக்கிறது. படிகளை தாண்டி உள்ளே நுழைந்ததும் வரும் மகா மண்டபத்துல 24 உயரமான தூண்கள் இடம்பெற்றிருக்கிறது. பிரம்மாண்டமான இந்த தூண்களை அலங்காரமான வளைவுகள் இணைக்குது. இந்த கட்டமைப்பு மதுரையில உள்ள திருமலம் நாயக்கர் அரண்மனையை நினைவுபடுத்துற மாதிரி இருக்குது. இதற்கு அடுத்ததா 10க்கும் மேற்பட்ட தூண்களோட அர்த்த மண்டபத்தை போன்ற அமைப்பு இருக்குது. அதனை தாண்டி உள்ளே போனோம்னா கருவறை போன்ற விசாலமான அறை ஒன்று இருக்கிறது. இந்த விசாலமான அறையின் ஒரு மூலையில சுரங்கப்பாதை ஒண்ணு இருக்குது. இப்போ இந்த சுரங்கப்பாதை பாதியோட மூடப்பட்டிருந்தாலும் அது செயல்பாட்டுல இருந்த காலகட்டத்துல அரண்மனையை விட்டு வெளியேறுவதற்கான வழியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கருவறை போன்ற மண்டபத்திற்கு மேல உள்ள பாடியில அதே அளவிலான ஒரு அழகு மிகுந்த மண்டபம் அமைந்திருக்கிறது. அதற்கும் மேல ஒரு மொட்டை மாடியும் அதுல ஒரு மேடையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அரசரும் அரசியும் நிலாக்கால இரவுகளை ரசிக்கிறதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு தொல்லியல் துறை குறிப்புகள் தெரிவிக்கிறது. ஆனா இந்த ராமலிங்க விலாசம் அரண்மனையின் முக்கியத்துவம் அப்படிங்கிறது இதன் கட்டட கலையோ அல்லது இதுல உள்ள சுரங்கமோ அல்ல. மாறாக இந்த ராமலிங்க விலாசத்தின் சுவர் முழுக்க தீட்டப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் தான் இந்த மாளிகையை பிற மாளிகையிலிருந்து தனித்து காட்டுறது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த மாளிகையின் கீழ்த்தளத்திலும் முதல் தளத்திலும் உள்ள சுவர்கள்ல ஒரு அங்குல இடைவெளி கூட இல்லாம ஓவியங்கள் பக்காவா தீட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியங்களின் பெரும்பகுதி முத்து விஜய ரகுநாத சேதுபதி, அதாவது கிபி 1713க்கும் கிபி 1725க்கும் இடைவெளியில உள்ள காலகட்டம். இந்த காலத்துல தீட்டப்பட்டதாகவே வரலாற்று ஆசிரியர்கள் இதை கருதுறாங்க. அரசியல், சமூகம், கல்வித்துறையில பல நூற்றாண்டுகளாக பின்னடைவு பெற்றிருந்த மக்களுக்கு இந்த வண்ண ஓவியங்கள் மகத்தான கற்பனையையும் எழுச்சியையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சேதுபதி மன்னர் இந்த ஓவியங்களை தீட்டுமாறு செய்திருக்கிறார் அப்படின்னு குறிப்பிடுகிறார் SM Kamal அவர்கள். இந்த ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் அரண்மனையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கருத்தை மையமாக வைத்து தீட்டப்படுகிறது. மகா மண்டபத்துல தஞ்சாவூர் நாயக்க மன்னருக்கும் சேதுபதி மன்னருக்கும் இடையில அறந்தாங்கிக்கு வடக்கே நிகழ்ந்த போரின் காட்சிகள் சித்திரமாக தீட்டப்பட்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் முத்து விஜய ரகுநாத சேதுபதியின் உருவமும் பெருமாளின் பல தோற்றங்களும் தீட்டப்பட்டிருக்கிறது. தெற்கு சுவற்றில சைவ சமய காட்சிகள் தீட்டப்பட்டிருக்கிறது. அந்த சுவற்றின் மற்றொரு பகுதியில ஆற்காடு நவாப்பின் பவனி, மன்னர் தன் மடியில பெண் குழந்தை ஒன்றை வைத்துக்கொண்டு ஆங்கிலேயர் ஒருவருடன் உரையாடும் காட்சி ஆகியவை இடம்பெற்றிருக்கிறது. அதே போல அர்த்த மண்டபம் போன்றுள்ள இடைப்பட்ட மண்டபத்துல பல புராண காட்சிகளும் தீட்டப்பட்டிருக்கிறது. ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா கிருஷ்ணனின் பிறப்பை விளக்கும் காட்சி, ஆயர்பாடியில கிருஷ்ணன் புரிந்த வீர செயல்கள் ஆகியவை ஓவியங்களாக இங்க வரையப்பட்டிருக்கிறது. கருவறை மண்டபத்துல பாகவத கதை காட்சி, ராமாயண காட்சிகள் ஆகியவையும் இடம்பெற்றிருக்கிறது. இவை தவிர பண்டிதர் ஒருவர் முன்பு அமர்ந்து ராமாயண விரிவுரை செய்வது, மன்னரிடம் அளிப்பதற்காக 3 வெளிநாட்டவர்கள் அன்பளிப்பு தட்டுகளை ஏந்தி வருவது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறது. ராமாயண காட்சிகளின் அடியில பெரும்பாலும் தமிழிலும் சில இடங்கள்ல தெலுங்கிலும் விளக்க குறிப்புகளும் எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த மண்டபத்தின் மேல் விதானங்கள்ல அந்தப்புற காட்சிகள், ராஜராஜேஸ்வரியிடம் செங்கோல் பெறுவது, மதுரை நாயக்க மன்னரான முத்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் முத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கு ரத்னாபிஷேகம் செய்தல் போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. முதல் மாடியில உள்ள மண்டபம் முழுக்க மன்னரின் அக வாழ்க்கை தொடர்பான, அந்தரங்க வாழ்க்கை தொடர்பான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இசை கேட்கறது, நடனம் காண்றது, தேவியை தாமோடு நீராடுறது, பல்வேறு வடிவம் கொண்ட குடுவைகளின் மத்தியில சேதுபதியும் ராணியும் இருத்தல், தேவியரோடு கூடி மகிழ்தல் போன்ற காட்சிகள் இந்த மண்டபத்துல இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஓவியங்கள் 3 காலகட்டங்களில் வரையப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றார் SM Kamal அவர்கள். மகா மண்டபத்துல இடம்பெற்றிருப்பவை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட வகையான ஓவியர்களாலும் அர்த்த மண்டபம் போன்ற பகுதியில கருவறை பகுதியிலும் வரையப்பட்டிருக்கலாம். மேல் மாடியில தீட்டப்பட்டிருக்கும் கிளர்ச்சியூட்டும் ஓவியங்கள் வேறு வகையான ஓவியர்களாலும் வரையப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றார் SM Kamal. இந்த ஓவியங்களில் தெலுங்கு மற்றும் முகலாய ஓவியங்களின் சாயல் தென்படுவதாக வே வேதாச்சலம் எழுதிய ராமநாதபுரம் அரண்மனை நூலும் தெரிவிக்கிறது. முகலாய ஓவியங்களில் இருக்கிறது போல உள்ளாடைகள் தெரியும் வகையிலான மெல்லிய ஆடைகளை ஆண்களும் பெண்களும் அணிந்திருக்கிறாங்க. முகலாயர்கள் போன்ற தலைப்பாகைகளையும் இவர்கள் அணிந்திருக்கிறாங்களாம். இதில் உள்ள பெண்கள் தெலுங்கு நாட்டு சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் காணப்படுறதை போன்று கொண்டையிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலையும் விவரிக்கிறது இந்த நூல். ராமலிங்க விலாசம் மாளிகையை வீரபாண்டிய கட்டபொம்மனோடு தொடர்பு படுத்தி சில வரலாற்று செய்திகளும் சொல்லப்படுகிறது. வரி பாக்கி தொடர்பா பேசுறதுக்காக 1798ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல தன்னை வந்து சந்திக்கும்படி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பினார் அப்போது கலெக்டராக இருந்த காலின் ஜாக்சன். இந்த சந்திப்பிற்காக கட்டபொம்மன் வந்த போதும் குற்றாலத்திலும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் ஜாக்சனை சந்திக்க முடியவில்லையாம். இதற்கு பிறகு 1798ஆம் ஆண்டு செப்டம்பரில் ராமநாதபுர கோட்டைக்குள் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. ராமலிங்க விலாசத்தின் முதல் மாடியில் தான் இந்த சந்திப்பு நடந்ததாக வாய்மொழி கதைகள் இருக்கிறது. பலர் காலின் ஜாக்சனுக்கும் கட்டபொம்மனுக்கும் இடையிலான சந்திப்பு இந்த மாளிகையில தான் நடந்ததாகவும் இங்கிருந்தே கட்டபொம்மன் கீழே குதித்து தப்பியதாகவும் நம்புறாங்க, அதை சொல்லவும் செய்யறாங்க. ஆனா ராமலிங்க விலாசத்தை பொறுத்தவரை அதில் உள்ள ஓவியங்களே அந்த மாளிகையை தமிழ்நாட்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை பொக்கிஷமாக கருத வைக்கின்றன. இந்த செய்திகள்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, நம்ம மன்னர்கள்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு. அதனாலதான் அதை நான் காணொலியா தர்றேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.